இடைத்தேர்தலில் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு கேட்டு தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
நம் உயிர் தமிழ் காக்க தம்முயிர் தந்த மொழிப்போர் மறவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மொழி தோன்றி இரண்டு லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்று ஆய்வியல் அறிஞர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். நம்முடைய மொழியின் தொன்மத்தை, அதன் வேரை இன்று வரை கண்டு உணர்ந்தவர் அறிந்தவர் எவரும் இல்லை. ஆனால் நமக்கே வியப்புதான். இன்றைக்கு முதுகலை தமிழ் மாணவர்கள், மிகப்பெரிய மொழியியல் ஆய்வறிஞர்கள், உலக மொழியியல் ஆய்வறிஞர்கள், வல்லுநர்கள் எல்லோரும் படித்து வியக்கிறார்கள். மானுட வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நன்னறி எந்த மொழியிலும் இல்லையே என்று நம்முடைய வள்ளுவ பெருமகனார், நம்முடைய மூதாதை தந்தருளிய மறைமொழி திருக்குறளை பார்த்து வியக்கிறார்கள். உலகம் வியந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் தமிழை நோக்கி ஓடி வருகிறார்கள். பல்வேறு நாடுகளில் பல்வேறு நாடுகளில் பேசிய மொழி பேசும் மக்கள் நம்முடைய மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலம் அறிவென்றும், ஆங்கிலத்தை ஆகச் சிறந்த மொழி என்றும், நாகரிகமான மொழி என்றும் பிதற்றிக் கொண்டிருக்கிற பிக்காளிகள் இந்த நாட்டிலே ஏராளம் ஏராளம். தமிழ் தம்பி தங்கைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் நிமிர வேண்டும். நம்முடைய அப்பா இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள், தமிழர்கள் உலகில் எந்த இனத்தோடும் தன்னை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளக்கூடாது. ஏன்? நீ ஒப்பில்லாதவன். உலகில் மற்ற இனத்தார்கள் வேண்டுமானால் நம்மோடு ஒப்பிட்டு பார்த்து பெருமையடைந்து கொள்ளட்டும். நீ ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன். காரணம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்பது கதையல்ல, உண்மை. அந்த திமிரோடு இருக்க வேண்டும். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள். அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர்கள், ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவியிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட திருவாளர்கள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், மாண்புமிக்க மேன்மை மிக்க தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை எக்கை உருக்கி வாழ்ந்திருக்கிறார்கள், தொழிற்சாலை கண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் எங்க வச்சதெல்லாம் இங்கே போனது.
ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை கையாளுகிற அறிவியல் நுட்பம் கொண்ட ஒரு இனத்தை முட்டாள்களின் பாசை, காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன், அதை விட்டொழியுங்கள், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்கக்கூட முடியாது என்று பிதட்டிய பிக்காளிகள், இவர்களை ஒழிக்காமல் எப்படியாடா தமிழ் சமூகம் விடுதலை அடையும்? தொட்டதுக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் வைங்க. என்னது திராவிடர், திராவிட நாடு யாருக்கிட்ட? பிள்ளை பிறந்தேன் யாருக்காக? பெற்ற தமிழ் மொழி போருக்காக. உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக. போனால் என் உயிர் போகட்டும், என் புகழுடல் நிலை பெறட்டும், என் புகழுடல் நிலையாகட்டும். தேனால் செய்த என் செந்தமிழ்தான் திக்கட்டும் திக்கட்டும் தொழ நிற்கட்டும். சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்றான் எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குகின்றான். என்னரும் தமிழ் தம்பி தங்கைகளே, வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்கொடுமை தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்றான். தமிழ் எங்களுக்கு பேச்சு மொழி அல்ல, வீச்சு மொழி அல்ல, மூச்சு மொழி என்பதை என் முன்னே அமர்ந்திருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கெல்லாம் மொழி என்பது ஒரு கருவி, எங்களுக்கு உயிர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.